வாழ்க்கையில எல்லாருமே எல்லாமே கத்துட்டு வரல. அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில பார்க்கறத வச்சுதான் கத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஒருத்தவங்க குறை செஞ்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல குறை அதை பெருசா சுட்டி காட்டுறதா இருக்கட்டும், இல்ல நான் பெரிய ஆளா இருக்கேன் அப்படின்ட்டு என்ன நீங்க புகழணும், நான் சொல்றதான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிறது ஆடுறது எல்லாம் என்ன தெரியுமா? தலக்கணம். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தலக்கணம் உங்களை வாழ விடாது, உங்களை வேரோட அழிச்சிடும். உங்களால முடியும் அப்படின்னு நினைக்கணும், உங்களால மட்டும்தான் முடியும்னு நினைக்க கூடாது. வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களும் நிறைய விஷயத்த பார்க்கலாம், அதை மற்றவங்களுக்கு எடுத்துரைக்கிறதுல இருக்கு. எப்படி எடுத்துரைக்கிறோம் அப்படிங்கிறது. நீங்க ஒப்பீனியனா கருத்தா சொல்றதுங்கிறது நோ இஷ்யூ. ஆனா அதை ஆர்டராவோ இல்ல அன்புல அந்த பிளாக் மெயில்பாங்க, அதாவது நீ இப்படி பண்ணிதான் ஆகணும், இல்லைன்னா உன்னோட நான் இருக்க மாட்டேன், நான் போயிருவேன், இல்லை இப்படி செஞ்சாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா நீ என்னை பார்க்க முடியாது, பிரிவாயிரும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த உங்களை அந்த விஷயத்துல கை வைக்கக்கூடிய சமயத்துல ஏற்படுறது என்ன தெரியுமா? அதனுடைய முடிவு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒன்னே ஒண்ணு, நீங்க எல்லா விஷயத்துக்கும் பயந்து பயந்து வாழ்ற மாதிரி இருக்கும். ஒரு மனிதன் வாழலாம், ஆனால் பயந்து வாழக்கூடாது. அதே போல வாழலாம், தலக்கணத்தோடு வாழக்கூடாது. பெருமை என்பது உன் மனதில் இருந்தால் நீ வாழ்வது அர்த்தமற்ற வாழ்வாகிவிடும். என்ன மத்தவங்களோட பெருசா பேசுறது, அப்ப பெருசா பாக்குறது, அதுல என்ன தப்பா இருக்கு? பெருசா பாக்குறதா இருக்கட்டும், இல்ல நீ பெரிதாக வருவதா இருக்கட்டும், அதுவா உன்னை தேடி வந்தா அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீ அதை தேடி போவதற்காக செய்யக்கூடிய தவறுகள், இல்ல நீ செய்யறத எல்லாம் சரிங்கிற மாதிரி வாதாடுறது, அது உன்னை மட்டும் அழிக்காது, உன்னோடு சேர்த்து பலர் குடும்பத்தையும் அழிக்கக்கூடியதா இருக்கு, பலர் சமுதாயத்தையும் வழிகெடுக்கக்கூடியதா இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பல விதமான விஷயங்கள் என்னால ஒரு சில வார்த்தைகளை சொல்ல முடியல, ஏன்னா அந்த விஷயம் தங்களுக்கு தெரியாமல் இல்லை அப்படிங்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்முடைய சமுதாயத்தில் நடந்துகிட்டு இருக்கு.